ஏ ஜாலி, நம்மள காப்பாத்த ஹெலிகாப்டரா?
ஏனே சீக்கிரம் போங்கண்ணே, எப்படியாவது எங்க மாமியாரை காப்பாத்தணும்ல.
ஏமா, இந்த தண்ணிக்குள்ள இப்படிதாம்மா போக முடியும்? நான் உங்களை மட்டுமா காப்பாத்த வந்திருக்கேன். நிறைய பேர் அங்கங்க மாட்டிட்டு இருக்காவோ. உன் மாமியால காப்பாத்தானே நீ தண்ணிக்குள்ள குதிச்சு போ.
சவத்தை நம்மளே களத்துல இறங்கிட வேண்டியதான்.
ஏ பாவி, என்னையே சாட்சி போட பார்த்தால.
ஏ கடவுளே, என்ன வெள்ளம், எப்பப்ப என்ன தூக்கிட்டு போயிரு போல இருக்கே. காப்பாத்துங்க காப்பாத்துங்க, யாராவது இருக்கலா? தம்பி தம்பி, காப்பாத்தப்பா. பாட்டியோ, இந்த கம்பு போடுதே, நீங்க புடிச்சிட்டாலே நீந்திட்டு கிடங்க. அதுக்கப்புறம் யாராவது வந்து காப்பாத்துவாங்க. என்னால கீழே இறங்க முடியாது. ஏ பாவி மக்கா, எவ்வளவு நேரம் இப்படி கிடந்து தொங்கிட்டு கிடக்க. மருமகளே என்ன காப்பாத்து.
எதே பிரச்சனை இல்ல போல இருக்க. நீங்க கம்ப பிடிச்சி அப்படி நீந்திட்டு கிடங்க. நான் ராதிகா போய் என்ன ஏன்னு பார்த்துட்டு ஓடியறேன். அவ எங்க போனாலும் தெரியல.
ஏ பாவி மக்கா, என்னை பார்க்க வந்தியா இல்ல பால் ஊத்த வந்தையா?
உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்ல, நல்ல கிழங்கு மாதிரி தானே இருக்கியா. இருங்க கொஞ்ச நேரம் இல்ல நீந்திட்டு கிடங்க.
தண்ணி இழுத்துட்டு போகுது, இழுத்துட்டு போகுது.
எத்தே அப்படி என் காலை பிடிச்சி முதுகு மேல ஏறி உட்காருங்க. நான் அப்படி நீந்தி உங்களை கரை சேர்த்துருதேன்.
போட் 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 வேண்டி.
ஐயன மாடு நினைச்சலா? மாடு என்ன செய்யும் தெரியுமா? போட்டு தூக்கி எறிஞ்சிட்டு போயிரும்.
சும்மா சொன்னேன் மருமோளா, போ மருமோளா. என்ன, நான் இங்க இருக்கேன். இது என்னத்த பிரெட்? அண்ணே, எங்க போறீங்க? நம்மள காப்பாத்துவாங்கன்னு பார்த்தா இப்படி பிரெட் தூக்கி போட்டுட்டு போயிட்டான். வெறும் பிரெட் தூக்கி போட்டிருக்கான். விக்கி சாவதுக்கா கொஞ்சம் ஜாமாவது.
என் பொண்டாட்டி என்ன ஆனாலோ, எப்படி இருக்காளோ, எங்க இருக்காளோ.
லே, என் கையில செம்பு குடம் தான் இருக்கு. தூக்கி போட்டு மண்டல உடைச்சு போடுவான் பாத்துக்க.
ஆமா, அப்படி சொல்லுத.
என்ன சோறு கண்ட இடம் சொர்க்கன்னு அவன் அம்மா வீட்டுல போய் கிடக்கா. வரட்டும் இல்லங்க, காலடி எடுத்து வைக்கட்டும். காலை உடைச்சு கையில குடுத்துற மாட்டேன். சோப்பாலாம் வம்பா போச்சே கடவுளே.
Chinnaponnu சீக்கிரம் எங்க அம்மாவை கூட்டிட்டு வந்துருவேன்னா என் தங்கச்சிக்காரி தான் எங்க மாட்டிருக்கானே தெரியல. சரி, எப்படியாவது வந்து சேர்ந்துருவா. அவ எப்படியாப்பட்ட ஆளு.
தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களுக்கு வெள்ள நிவாரண நிதியாக 6000 ரூபாய் அறிவிக்கப்படுகிறது.
6000?
விரைவில் 6000 ரூபாய் உங்கள் அக்கவுண்டில் வரவு வைக்கப்படும்.
ராத்திரியெல்லாம் ரெண்டு தட்டு சோத்தை திங்காதீங்க திங்காதீங்கன்னு சொன்னா கேட்கல. போன மாதிரி கணக்கேல. எவ்வளவு நேரம் சொன்னா கேட்கல, இறங்க மாட்டேங்கியா.
ஏமா இப்படி உளுந்து கிடக்க?
ஆமல, எனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு, அரை வெட்டு பிடிச்சிருக்கு, வட்டி கலந்துருக்கு, எல்லாம் கலந்தாச்சு. அதான் கீழே விழுந்து கிடக்கேன். எல்லாம் அவளை கேளுல.
யான் Chinnaponnu?
பின்ன என்னங்க, நானும் பாத்துட்டு இருக்கேன். தண்ணிக்குள்ள வச்சு போட்டு மாதிரி தள்ளி கொண்டு வந்திருக்கேன். இப்போ முதுகுல ஏறி உட்காந்துக்கிட்டு இறங்க மாட்டேக்காவோ. அதான் கீழே டொம்முன்னு போட்டேன்.
உங்க மாமியா மருமக சண்டைக்குள்ள நான் வரலப்பா. இடையில நான் பூந்தோம்னா என்ன அடிச்சு போடுவியா? ரெண்டு பேரும் அப்படியேப்பட்ட ஆளுதான். ஒருத்தருக்கு ஒருத்தர் குறைஞ்ச ஆள் இல்ல ஒருத்தரும்.
அண்ணி, நான் தனியாட போட்டுன்னு நினைச்சேலா? ஏன் இப்படி உங்களுக்கு ஒரு வாரம் வந்துனா எங்க அம்மையை மட்டும் காப்பாத்திருக்க, என்ன அம்மான்னு விட்டுட்டு ஓடி வந்துட்டேல.
ராதிகா, நான் தேடி தேடி பார்த்த பாத்துக்கோ, உன்னை ஆளே அட்ரஸ் இல்ல. நீ ஒருவேளை தண்ணியோட உன் மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிட்ட போலுக்குன்னு நானும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு அப்படியே வந்துட்டேன்.
என்ன அண்ணி, நான் என் மாப்பிள்ளை வீட்டுக்கு போனா அவ்வளவு சந்தோஷமா? சொல்லுங்க. அம்மா, எனக்கு இப்பதான் புரியுது. நான் இந்த வீட்டை விட்டு போனா உனக்கு சந்தோஷம் தானே? அப்படிதானே நீயும் நினைச்சிருக்க? என்ன ஏதாவது தேடுனியா? நான் இருக்கேனா செத்தேனான்னு யாராவது பார்த்தேளா? உங்களுக்காக கஷ்டப்பட்டு ஒரு ஆள் ஏரோப்ளேன்ல வந்து போட்டுட்டு போனாரு. அது நான் கூட திங்காம மெனக்கிட்டு கொண்டுட்டு வந்திருக்கேன்.
என்னது ஏரோப்ளேனா? எது அமெரிக்காவுக்கு போகக்கூடிய ஏரோப்ளேனா போட்டுச்சு?
வாய் தவறிட்டு ஹெலிகாப்டர்.
மக்களே, பருவு எப்படிமா வந்து சேர்ந்த?
அத மட்டும் நல்லா கேளு. ஒரு போட் வந்துச்சு, அப்படியே பிடிச்சி ஏறி வந்தேன்.
ஏன் Chinnaponnu, பாயி பெட்ஷீட் தலைவாணி, அதுக்கப்புறம் ஒரு மாசத்துக்கான மளிகை பொருள் கொடுக்காமலா? ஓடியா ஓடியா ஓடியா.
வீட்டுக்கு ஒண்ணுதான் கிடைக்கும், நான் போய் வாங்கிட்டு வரேன், நீங்க இருந்துக்கோங்க. ஏ ராதிகா, சாரி, தெரியாம சாப்பிட்டுட்டே போயிட்டு வரேன்னா.
அண்ணி, நான் உங்களுக்கு என்ன அநியாயம் பண்ணுனே?
எடி எந்திரடி, எடி பாவி, கண்ணு வாக்குல பிள்ளைக்கு கடாசி தள்ளிட்டு போயிட்டாளே.
அம்மா, என் அழகான மூஞ்சி இப்படி அப்பள கட்டா மாறிட்ட.
ஏம்மா ஏம்மா
என்னல நம்மா நம்மான்ட்டு இருக்க?
ஏம்மா, Chinnaponnu போயிட்டாள்ல, ஏம்மா கொஞ்சம் சோத்த பொங்குமா, வயிறு வேற பசிக்கு.
என்னால பொங்க முடியாது, உன் பொண்டாட்டி வரட்டும், வந்தோடனே செய்து தருவா, அதுக்குள்ள நீ இந்த பிரெட்டை தின்னு.
எல்லாம் நம்ம நேரம். சீக்கிரம் ஒவ்வொருத்தர வாங்கிட்டு போங்கம்மா.
என்னக்கோ அதுக்குள்ள இவ்வளவு கூட்டம் வந்துட்டு?
நான் இப்பதாம்மா வந்து இறக்குனா அதுக்குள்ள இவ்வளவு கூட்டம் சேர்ந்துட்டு எங்க இருந்து வந்து கூட்டம் சேர்ந்துச்சா தெரியல.
சிம்ரன்ட்டு புஷ்பக்கட்டெல்லாம் சொன்னீங்களா?
ஐயே சொல்ல மறந்துட்டேனே.
ஒரு போனை போடுங்க, எங்க கான்ஃபரன்ஸ் கால்ல போடுங்க.
புஷ்பக்கோ சிம்ரன் ரெண்டு பேரும் லைன்ல தானே இருக்கியே, சீக்கிரம் வாங்க. பிரெட் பாக்கெட்டு அதுக்கப்புறம் அரிசி எல்லாமே கொடுக்க வச்சுக்கிற ஓடியங்க தீந்துராம. நாங்க லைன்ல தான் நிக்கோம், இடம் பிடிச்சி வச்சிருக்கோம், ஓடியங்க.
ஓடியாங்க, லைன்ல நின்னுங்க, ஓடியாங்க.
அடி ஏ ராதிகா, ஆமா ஏ பறையாம இப்படி கிடந்து உறங்கிட்டு இருக்க.
உனக்கு என்ன வேணும்னு கேக்கேன். ஆமையாம்ல ஆமை, ஆமை என்ன பண்ணுன்னு தெரியும்ல? ஆமை என்ன பண்ணுன்னு தெரியும்ல? வீட்டையே வெட்டை ஆக்கிரும், ஒளிச்சு கட்டிரும்.
என்ன சொல்லணும் டி? சும்மா கிடந்த ஒன்னா உன் மாமியா வீட்ல இருந்து வா வா நீ இழுத்தம்ல, என்ன சொல்லணும்? என்ன பெரிய செருப்பு இருக்கலாம், செருப்பு அதை எடுத்து கலத்தி டான் டான் அடிக்கணும்.
அடி நல்ல அடி. என் மாமியாக்காரி அளவோல நல்ல பொங்கி எடுத்து தருவா. அங்க தின்னுட்டு கிடந்தேன். என்ன வா வான்னு கூப்பிட்டு கடைசியில கஞ்சிக்கும் கறிக்கும் வழி இல்லாம இங்க வந்து தள்ளி இருக்க. ஐயோ, இப்ப என்ன நடந்து போச்சுன்னு மண்டைய மண்டைய உடைக்க கேக்கே ஒரே அடியா துள்ளிட்டு தெரியுதே.
ஏதாவது ஆடுறாது பண்ணிட்டி வயிறு வேற பசிக்கல.
என்னது ஆடுறா? ஊரே தண்ணியோட போயிட்டு இருக்கு, வெள்ள கட கடக்க ஆர்டர் பண்ணணும்ல ஆர்டர். கொஞ்சாண்டு அரிசியை போட்டு பொங்கு போ.
உனக்கு வயிறு பசிக்கினா பொங்கி தின்னு, எனக்கெல்லாம் வயிறு பசிக்கலம்மா, நான் காத்து குடிச்சாலும் இருந்துக்கிடுவேன். என் மருமக வருவா, சோறு பொங்கி தருவா.
யாரு ஓ மருமவா வரட்டும், இப்ப என்ன நடக்குன்னு மட்டும் பாரு.
பாத்தி Chinnaponnu, நல்லதுக்கே காலம் கிடையாது பத்தியா. புஷ்பாக்கா கடைசியில வந்தாவோ நான் போன் பண்ணி கூப்பிட்டேன், ஆளுக்கு முன்னாங்க போய் நிக்கித பாரு.
போட்டு வசதிக்கோ, எல்லாம் நம்ம தோஸ்து தானே, யார் முந்தி வாங்கினா என்ன?
இவளுக்கு என்ன கால் கெடுக்க நின்னா எனக்கெல்லாம் தெரியும். ஏ தம்பி சீக்கிரம் கூடப்பா, அங்கே நின்னு பாத்துட்டு இருக்க, என்னத்த பாத்துட்டு இருக்க?
எப்ப தம்பி அவ்வளவுதானா?
இன்னைக்கு இவ்வளவுதான், நாளைக்கு இன்னும் நிறைய பொருள்லாம் வருது, நாளைக்கு வரும்போது சொல்லுதோம்.
வசந்தி Chinnaponnu போயிட்டு வரேன்னு நேரம் வேற ஆகுது, மாடுக்கு வேற தண்ணி வைக்கணும்.
Chinnaponnu புஷ்பாக்காவுக்கு 10 மாடு 10 ஆடு கிடக்கு. புறவின்னா இந்த அரிசிக்கும் ஒரே ஓட்டமா ஓடிந்துட்டோ பத்தியா?
அதுக்காண்டி பாலை மட்டும் குடிச்சிட்டே கிடக்க முடியுமா? அரிசி வேணும்ல பொங்குதுக்கு, அதான் வாங்க வந்திருக்காவ. போங்க, முதல்ல போய் வாங்குங்க, ஆளெல்லாம் இல்ல.
ஏ தம்பி இந்த டப்பாலாம் நிறைஞ்சு தானே இருக்கு, எல்லா ஆள்களும் போயாச்சு. உன் பின்னாடி ஒருத்தி நிக்கா பத்தியா, அவளுக்கு மட்டும் ஒண்ணு ஒண்ணு கொடுத்துட்டு இந்த டப்பாவோட தாயம் கொண்டுட்டு போறேன்.
என்னம்மா பேசுத? உங்களை போல எத்தனை பேர் இருக்காவோ, அவங்களுக்கு கொடுக்காண்டமா? உங்களுக்கு மட்டும் கொடுத்தா போதுமா? போமா, ஒண்ணு ஒண்ணு வாங்கிட்டு போ.
வசந்தியக்கோ கொடுத்ததை வாங்கிட்டு போங்க, அசிங்கப்படுத்தாதீங்க.
ஆமா இவ பெரிய யோக்கியம் பேசுதான் நம்மள. கூட ஒரு பாக்கெட் தாப்பா, என் மாப்பிள்ளையே 2 பாக்கெட்டை தின்னு போடுவாரு.
ரொம்ப வியானமா வேண்டாமா, வாங்குறதா வாங்கி, இல்லைன்னு பேசாம போ.
சரி உள்ளது போல தா.
வயிறு வேற பசிக்குக்கோ.
உனக்கு என்ன, உன் வீட்டுல உன் மாமியாரி சோறு பொங்கி வச்சிருப்பா, நல்லா சட்டமா போய் திங்கலாம்.
வயித்தெரிச்சல் படாதீங்க, வாங்க.
ஏ வந்துட்டா, அடியே வந்துட்டா.
அண்ணி வந்துட்டா உன்னா ஏன் சோறு பொங்கலன்னு கேப்பாவோ? எதுக்கு நம்ம ரூமுக்குள்ள போய் படுத்துக்கிடுவோம்.
ஏ பாவி மக்கா ஓடிட்டாளே, நம்ம மாட்டிக்கிடுவோம் போல இருக்க.
மர்மோள வந்துட்டியா?
உங்களுக்கு என்னாச்சு? ஏன் இப்படி நடு வீட்டுல இப்படி கிடக்கியோ?
மர்மோள சுளுக்கு பிடிச்சிட்டு மர்மோள, அங்கங்க அசைய முடியல. அம்மா, அதனாலதான் சோறு கூட பொங்க முடியல மருமோள. எது தப்பா நினைச்சுக்கிடாத.
ராதி கிட்ட கொஞ்சம் சோறு பொங்கி கேட்டிருக்கலாம்ல தே, அவ சோறு பொங்கி தந்திருப்பாள்ல.
அவளெல்லாம் கையில எடுக்காத மருமோள. இப்போ வயிறு வர பசிக்க ஏதாவது சாப்பாடுக்கு ரெடி பண்ணா.
சாப்பாடு தானே வேணும், உங்களுக்கு பிரச்சனை இல்லை தே, நான் ஆர்டர் பண்ணிருந்தேன். முதல்ல உங்களுக்கு சுளுக்க சரி பண்ணணும் தே, அப்பதான் தே நீங்க எந்திரிச்சு நடப்பியா. நீங்க இப்படி படுத்திருக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது தே. அங்கே இங்கே ஒரு இடத்துல உட்கார மாட்டியா, பம்பரமா சுத்தி சுழலுவிய. ஒரு இடத்துல படுத்திருக்கிறத பார்த்தா என் மனசே பொறுக்க முடியல தே, பொறுக்க முடியல. சீக்கிரமா உங்க சுளுக்க சரி பண்ணிருந்தேன் தே, சரி பண்ணிருந்தேன். ஆஸ்பத்திரி போமாத்தே.
வேண்டாம் மருமோள, ஆஸ்பத்திரியா? வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
இதே ஆஸ்பத்திரிக்கெல்லாம் ஒண்ணு போவாண்டதே, யூடியூப்ல பார்த்து ஏதாவது கை மருந்து செய்தேன்.
சரி மருமோள, சீக்கிரமா ஏதாவது எண்ணெயை காய்ச்சி எடுத்து என் இடுப்புல போட்டு தடவு, சுளுக்கு போட்டு.
யூடியூப்பை ஓபன் பண்ணியாச்சு.
எங்க அம்மா சீனை போட ஆரம்பிச்சிட்டா. இனி என்னென்ன ரகலை நடக்க போதோ தெரியல. எங்க அண்ணி என்ன பண்ண போறா பொறுத்திருந்து பாப்போம். என்ன ஆனாலும் சரிதான், சுவாறு பங்கு அடுக்கள பக்கம் பேரப்படாது.
சுளுக்கு சுளுக்கு ஃபார் மாமியார் கிழவிக்கு, மாமியார் கிழவிக்கு ஐ பாட்டி வைத்தியம்.
கடவுளை, இவ என்னத்த லொட்டு லொட்டுன்னு தட்டிட்டு இருக்கா? பாட்டி வைத்தியமா?
ஆகா ஆகா ஆகா, இது சூப்பர் வைத்தியம்ல, செலவில்லாத வைத்தியம், ஒரே ஒரு பொருள் போதும்.
என்னத்தை இவ சொல்லுதா?
ஆகா, அம்மைக்கு வைத்தியம் ரெடி ஆயிட்டு நம்ம இங்க இருந்தே பார்த்து ரசிப்போம், வெளியே வந்துடக்கூடாது.
தே வைத்தியத்துக்குள்ள பொருளை கண்டுபிடிச்சிட்டே, அந்த ஒரே ஒரு பொருள் போதும் தே. அது நம்ம வீட்டுல இல்ல, புஷ்பாக்கா வீட்டுல தான் இருக்கு, வாங்கிட்டு ஓடியார என்ன?
அது என்ன பொருள் மருமோள?
இது செலவில்லாத பொருள், அதை பத்தி நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க? உங்களுக்கு சுளுக்கு தீரணுமா வேண்டாமா?
தீரணும் மருமோள, தீரணும்.
இப்போ ஓடியாரந்தே, நீங்க கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோங்க. புஷ்பாக்கா
எம்மா ஒழுங்கா எந்திரிச்சு சுவாரவங்க பேரு. அண்ணி வைத்தியம் உனக்கு தெரியும்ல, எதுவா இருந்தாலும் அதிரடியா தான் இருக்கும்.
எடி வந்தேன்னு வச்சுக்கோ செவிட்ட பத்துருவேன். ஒழுங்கா இருக்கனே இரி. சோறு பொங்குன்னா என்ன பொங்க சொல்லுதியா? என்ன வைத்தியமா இருக்க போது கொஞ்சோண்டு எண்ணெயை போட்டு தடவுவா போறவ என்ன, என் கை கால் வலியெல்லாம் சரியா தான் ஆகும்.
சுளுக்குன்னு நல்லா பொய் சொல்லிட்டு கட, எனக்கு தெரியாதாக்கா உன் ஃப்ராடு தானா?
எழுந்திருக்கிறதுக்குள்ள வந்துடக்கூடாதுன்னு பாக்கேன். இல்ல வந்து உன் கையை காலை இணுங்கி கையில எடுத்துருவேன்.
வந்துரு பாப்போம், வா வா வா.
வாரம் இப்படி புறவு ஆகட்டும், என்ன ஆனாலும் சரிதான், நான் இன்னைக்கு சோறு பொங்க மாட்டேன்.
அப்ப வைத்தியத்துக்கு ரெடி ஆயிட்டேன்னு அர்த்தம்.
ஆமா பைத்தியம், வைத்தியத்துக்கு நான் ரெடி ஆயிட்டேன்.
உன்னை காப்பாத்த யாராலையும் முடியாது போ.
ஏக்கோ எங்க மாமியாருக்கு சுளுக்கு பிடிச்சிருக்கு, அதை எடுத்து விடணும். உங்க வீட்டுல தான் அந்த மருந்து இருக்கு.
என்னது எங்க வீட்டுல அந்த மருந்து இருக்கா? என்ன Chinnaponnu?
ஏக்கோ அது பேர சத்தமா சொல்லக்கூடாதாக்கா, சொன்னா அப்புறம் வைத்தியம் பலிக்காதாக்கா, சரியாகாதான் சுளுக்கு. ஏக்கோ உங்க காதை கொண்டாங்க, மெதுவா சொல்லுதே. எடுத்து தாங்குக்கோ அந்த மருந்தை.
Chinnaponnu நல்லா யோசிச்சுக்கோ.
ஏக்கோ ஒரு தடவைக்கு 100 தடவை யோசிச்சுட்டேக்கா, டக்கு புக்குன்னு அந்த மருந்தை கொடுத்தாதாங்க எங்க மாமியாருக்கு சரியாகும். பாவங்க எங்க மாமியார் அங்கே எங்க எப்படி ஓடி தெரியும் தெரியுமா? ஒரு இடத்துல அது போகல படுத்துருக்கிறத பார்த்தா எனக்கு மனசு சங்கடமா இருக்குக்கோ. டக்கு புக்குன்னு எந்திரிச்சு நடக்கணும். ஏக்கோ அதுவும் இல்லாம அது செலவே இல்லாத மருந்துக்கோ.
பொரசல கிடக்கு, நிறைய நாளா பயன்படுத்தல பத்தியா, அங்கேதான் கிடக்கு. போய் எடுத்துக்க Chinnaponnu. இன்னைக்கு என்ன ஆக போதோ தெரியலையே, மருந்து கொடுத்து மாமியாருக்கு நிலைமை.
நமதே மருந்தை கொண்டு வந்துட்டே ரெடி.
கடவுளே, இவ ஓடத பார்த்தா எனக்கு வயித்த கலக்குதே. Chinnaponnu நில்லு, நானும் வாரேன்.
ஏங்க நல்லா சாப்பிடுங்க. 2 நாள் வெள்ளம் பாதிச்சதுல ரொம்ப பாதிச்சது நீங்க தான். ரொம்ப மெலிஞ்சு போயிருக்கிய.
நான் இதான் கொஞ்சம் ஒழுங்கா குழம்பா வச்சிருக்கேன், நல்லா இருக்கு.
அணில் கொறிச்சாப்புல கொறிக்காதீங்க. நல்லா 2 கையில நல்லா அள்ளி அள்ளி கவலை மாதிரி போடுங்க. இது வாலிப வயசு, நல்லா சாப்பிடுங்க.
ஏய், என்ன என்ன 60 வயசு கிழடன்னு நினைச்சியா? நான் வாலிபன் தான்.
Chinnaponnu நில்லு, ஓடாத ஓடாத.
ஐயா இது என்னாச்சு? புஷ்பாக்கா குரல் மாதிரி இருக்கு. அதுவும் Chinnaponnu ஓடாத ஓடாதுன்னு எங்க ஓடுதா Chinnaponnu?
ஏமா ஏமா அடி பாவி, மூஞ்சில குழம்பு ஊத்திட்டு ஓடிட்டாளே. கண்ணு எரியுதே கண்ணு எரியுதே.
ஏத்தே
மருமவளா.
மருந்த பத்திலத்தே ஒரே மருந்து ஒரே வைத்தியம்.
ஏ Chinnaponnu,
வசந்தியக்கோ வந்துட்டேல, இப்பதான் உங்களை நினைச்சேன். 100 ஐஸ் வாங்கக்கோ வாங்க.
என்ன Chinnaponnu இதெல்லாம் உலக்கிங்க ஐயமா நிக்க?
ஏக்கோ எங்க அத்தைக்கு சுளுக்கு பிடிச்சிருக்குக்கோ, சுளுக்கு எடுக்க இதான் சரியான வழி. யூடியூப்ல பாத்துக்கோ.
அப்படியா சுளுக்கெடுக்க போறியா? Super super.
ஏக்கோ என் மாமியார் இதை வச்சு சுளுக்கு எடுத்தோன்னா பம்பரமா எந்திரிச்சு டான்ஸ் ஆடுதா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
மருமகளே என்ன விட்டுரு, மருமகளே விட்டுரு.
வசந்தியக்கோ புஷ்பக்கோ ரெண்டு பேரும் கைய கால நல்லா இருக்க பிடிச்சிக்கிடுங்க, விட்டுறாதிய. சொந்தங்களே அடுத்த வீடியோல ட்ரீட்மெண்ட் சூப்பரா இருக்கும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. என்ன?
மறக்காம லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்க, ஆரம்பமே அமர்க்களமா இருக்கு.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
எங்க அம்மா நிலைமை என்ன ஆக போதோ, கடவுளுக்கு தான் வெளிச்சம்.